வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் vijay அரசியலுக்கு போயிட்டாரு. அந்த இடத்த இப்போ எந்த நடிகர் வந்து ஃபில் பண்ண போகிறாரு, அந்த இடம் வந்து யாருக்கு போய் சேரப்போகுது, vijay வந்து அரசியலுக்கு போனதால் தமிழ் சினிமாவுக்கு என்ன நஷ்டம்? முதல்ல இந்த கேள்விக்கு தமிழக திரையரங்க உரிமையாளர் சங்க தலைவர் திரு thirupur Subramanian அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vijay வந்து அரசியலுக்கு போனால் என்ன, அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு எக்கச்சக்க பேர் இருக்கிறாங்க, விஜயை தாண்டி வசூல் கொடுக்கறதுக்கெல்லாம் ஆள் இருக்கிறாங்க. vijay வந்து அரசியலுக்கு போனதால திரையரங்குக்கோ திரையரங்கு உரிமையாளர்களுக்கோ தமிழ் சினிமாவுக்கோ பெரிய இழப்புலாம் ஒன்றும் கிடையாது. அவரோட விருப்பம் அரசியலுக்கு போயிட்டாரு. அவர் படம் நடிச்சிருந்தா வருஷத்துக்கு ஒரு படமோ அல்லது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படமோ ரிலீஸ் ஆகிருக்கும். ஆனால் மற்ற படங்கள்லாம் தேட்டரில் ஓடுறதே இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. சரி, ஓகே, இதை பற்றி நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம வாழ்க்கையில் திரைப்படம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண பொழுதுபோக்கு விஷயத்தில் ஒரு பகுதி. திரைப்படமே எல்லாருக்கும் வாழ்க்கையாயிராது. அதனால தான் நடிகர் அஜித் கூட என்ன அதாவது என்னை பின்தொடர்ந்து யாரும் வராதிங்க, என்னை ஃபாலோ பண்ணாதீங்க, எனக்கு ரசிகர் மன்றம் வைக்காதீங்க, எனக்கு கட் அவுட் வைக்காதீங்க, உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்களோட படிப்பை பாருங்கள், உங்களோட வேலையை பாருங்கள் அப்படின்ட்டு ரசிகர் மன்றத்தையே கழிச்சிட்டு போயிட்டாரு. ஏன்னா நடிக்கிறது என்னோட தொழில், உனக்கு பிடிச்சிருந்தா என்னோட படத்தை ஒரு தடவை வந்து பாரு, அதை தாண்டி உனக்கும் எனக்கும் பெரிய ஒரு இணைப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து விலகி போயிட்டார். ஆனால் அவர் எடுத்த முடிவு வந்து சரியான முடிவு. ஆனால் அதே vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா நடிப்பிலிருந்து அதை ஒரு இயக்கமாக மாற்றி இப்போ வந்து அதை ஒரு அரசியல் கட்சியாக மாற்றி இப்போ வந்து அரசியல் இறங்கியிருக்காரு. இதனால் அந்த ரசிகர்களுக்கு என்ன லாபம் அப்படிங்கிறது என்னன்னு தெரியல. நடிகர் vijay மட்டும் சொல்லலை, எத்தனையோ நடிகர்கள் சொல்கிறோம். ஏன்னா வந்து நம்ம சாதாரண ஒரு சினிமா ரசிகனாக இருக்கிறதுனால நம்ம வந்து முழுக்க முழுக்க அந்த நடிகர்களோட சொத்தாக மாறிடக்கூடாது. ஏன்னா வந்து திரையில பார்க்குற ஒரு நடிகர் வேற, ரியல் லைஃப்ல அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறது வேற. இப்போ நடிகர் விஜயை கூட அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட செயல்பாடுகள் மக்கள் மத்தியில் அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து தான் நம்மளை வந்து ஓட்டும் போடணும். அதாவது நம்ம குறிப்பிட்ட நடிகரோட ரசிகர்களாக இருக்கிறோம். இப்போ வந்து vijay வந்து நல்லதே பண்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா திரைத்துறையில வந்து எனக்கு வந்து vijay பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக அவர் அவாய்ட் பண்றதுல நியாயம் கிடையாது. அவர் நல்லது பண்ணால் நம்ம ஆதரிக்கலாம், அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். இப்படி தான் எம்ஜிஆர் அவர்களும் பார்த்தீங்கன்னா சினிமாவிலிருந்து விலகி அரசியலுக்கு போனார். அரசியலுக்கு போய் அங்கே சாதனை பண்ணார். அந்த மாதிரி vijay கூட வரலாம். ஆனால் சினிமாவில் அவர் போனதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படி இப்படிங்கிறதெல்லாம் சும்மா. ஏன்னா வந்து இப்போ வந்து தேட்டரில் நீங்கள் எந்த படமும் ரிலீஸ் பண்ணாமல் விட்டீங்கன்னா கூட எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது. அவன் எல்லாம் ஹாலிவுட் பட ரேஞ்சுக்கெல்லாம் டவுன்லோட் பண்ணி பார்க்குறதுக்கும் ஆன்லைனில் பார்க்குறதுக்கும் எத்தனையோ ஓடிடி அந்த மாதிரி நெட்ஃப்ளிக்ஸு, அமேசான் இது இதுன்னு நிறைய இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு போயிடுவாங்க.
அது இல்லாம நிறைய சின்ன படங்கள், அதாவது எந்த நடிகர்னு தெரியாம நிறைய சின்ன படங்கள் வந்து டப் பண்ணிலாம் ரிலீஸ் பண்றாங்க. அதெல்லாம் மக்கள் மத்தியில பெரிய அளவு வரவேற்பு பெறுது. நிறைய, அதாவது நீங்க ஓடிடியில போய் பாருங்க, நிறைய படம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு லாங்குவேஜ்ல இருந்து சில சில படங்கள் பார்த்தீங்கன்னா சப்டைட்டில் போட்டு கூட பார்க்கறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து ஆடியன்ஸோட மனநலம் மாறிடுச்சு. அந்த காலத்துல எல்லாம் படிக்காதவங்களா இருந்தாங்க, அந்த மாதிரி டெக்னாலஜி எதுவும் இல்லை. அதனால வந்து நடிகர்களோட பின்னாடியே எல்லாம் போயிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த மாதிரி இருக்கணுங்கிற அவசியம் வந்து யாருக்கும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நடிகருக்கு ரசிகனாகிறது தப்பு இல்லை. ஆனா வந்து அந்த நடிப்பு, அந்த படம், திரைப்படம் இதுதான் வாழ்க்கை அப்படின்னு நம்ம அதில் போகக்கூடாது. இப்போ எம்ஜிஆர் வந்து அரசியலுக்கு போனதுக்கப்புறம் அவருக்கு பின்னாடி rajini வந்தார், கமல் வந்தாங்க, அதுக்கப்புறம் vijay, அஜித், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய தனுஷ், சிம்பு, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால இப்போ இவர் அரசியலுக்கு போனா கூட அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பல நடிகர்கள் இருக்கிறாங்க. எந்த படம் தேட்டரில் ஓடினாலும் அந்த படத்தை போய் பார்க்கறதுக்கு ரசிகர்களும் ரெடியாக இருக்கிறாங்க. இப்போ என்னன்னா vijay ரசிகர்களே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து இப்போ vijay படம் நடிச்சிட்டு இருக்கிற வரைக்குமே கணக்கு வச்சுக்குவோம். vijay படத்தை மட்டும்தான் பார்ப்பாங்களா? மற்ற நடிகர் படத்தை போய் பார்க்க மாட்டாங்களா? படம் நல்லா இருந்தா பார்ப்பாங்க. சில நடிகரோட படத்துக்கு வந்து vijay ரசிகர்களும் போய் பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ அவர் அரசியலுக்கு போனா கூட அந்த இடத்த வந்து மற்ற நடிகர்கள் வந்து சரி பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து அதற்கான ஸ்பேஸ் இங்கே இருக்குது, அதற்கான தேட்டர்ஸு, படம் ரிலீஸு, அது இதுன்னு நிறைய இருக்குது. வருஷத்துக்கு எக்கச்சக்கமான படம் ரிலீஸ் ஆகுது. அதில் சில நல்ல படங்களும் வருது. அந்த படங்களை வந்து இந்த நடிகரோட ரசிகர்கள் மட்டும் தான் பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, எல்லாருமே பார்ப்பாங்க. அதனால vijay வந்து அரசியலுக்கு போனதால தமிழ் சினிமாவுக்கோ அல்லது தமிழ் cinema ரசிகர்களுக்கோ வந்து எந்த ஒரு நஷ்டம் கிடையாது, எந்த ஒரு கவலையும் கிடையாது. அவரோட வேலையை அவர் பார்க்குறாரு, அது அவரோட விருப்பம். நமக்கு வந்து இது ஒரு பொழுதுபோக்கு மட்டும்தான். அதனால இதை வந்து ஒரு பொழுதுபோக்காக பார்த்துட்டு ஏதோ நம்ம வேலைக்கு போகிறோம், ஏதோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஏதோ ஒரு படம் வருதா, நல்ல படமாக இருக்குதா போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி போய் பார்க்குறோம், குடும்பத்தோடு போகிறோம் வரோம், அவ்வளோதான். திரைப்படத்தை திரைப்படமாக மட்டும் பாருங்க. அதை தாண்டி வந்து ரியல் லைஃபோட கனெக்ட் பண்ணி அதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினச்சோமா அவங்கெல்லாம் செட்டில் ஆயிடுவாங்க. கடைசியாக நம்ம ரசிகர்களுக்கு என்ன, ஒன்றுமே கிடையாது. நாம வேணா இங்கே சண்டை பண்ணிட்டு இருக்க வேண்டியதுதான். ஏன் என்னோட நடிகர் தான் பெரிய ஆளு, உங்க நடிகர் சின்ன ஆளு, வசூல் அவ்வளோ இவ்வளோ நாம தான் சண்டை போட்டுட்டு இருப்போமே தவிர அங்கே வந்து பெருசா இல்லை. அவங்க கோடி கோடியாக சம்பாதிச்சுட்டு அவங்க ஜாலியாக தான் இருப்பாங்க. இதனால நமக்கு தான் நஷ்டம். அதனால அவங்க வேலையை பாருங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு கருத்தாக வந்து எல்லாருமே சொல்றாங்க. இப்போ வந்து சினிமாவில் இன்னும் ஃபியூச்சர்ல போக போக பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சினிமா இருக்குமா அப்படிங்கிறதே டவுட்டு தான். ஏன்னா எல்லாமே ஓடிடியே வந்துருச்சு. இன்னும் ஃபியூச்சர்ல பார்த்தீங்கன்னா தேட்டர்ஸே வந்து நிறைய குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாம் கார்பரேட் வசமாக மாறிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.